கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உரு உதயமாகுதுங்க. அப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றால் தன் ராசியை நோக்கி வரதா அர்த்தம். அப்போ ஜென்மத்தில் இருந்து பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளணும். ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனிக்கான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஏழரை சனிக்கான காலகட்டங்கள் யோகமான ஒரு அமைப்பு தான்னாக்கா கொஞ்சம் சோதனைக்கான ஒரு காலகட்டம் தான். ஆனால் அதே வேளையில் ஒரே ஒரு விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலகட்டம் வரலும் குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்குதுங்க. அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலுமே உங்களுக்கு ஒரு குரு பகவானால் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு உருவா உருவாகுதுங்க. அப்போ ஏழரை சனி காலகட்டத்தில் கடந்த ஒரு ஐந்து வருட காலமாக கொஞ்சம் சோதனைக்கான காலகட்டம் தான் சொல்லணும். கடந்த ஐந்து வருட காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை அனுபவிக்கணும். முக்கியமாக கும்பராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறணும். நல்ல வேலை வாய்ப்பை இழந்திருப்பீங்க. அந்த வேலையை போட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலான்னு பார்ப்பீங்க. அந்த வேலையும் சிறப்பு இல்லாமல் இருந்திருக்கும். தொழில் தடை ஏற்பட்டிருக்கலாம், வருமான குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வேலை வாய்ப்பும் அது நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. வேலை வாய்ப்பு இருந்தாலும் அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்ப ரீதியான சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக கடந்த ஒரு ஐந்து வருட காலம் இருந்திருக்குன்றதான் உண்மை. ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி பகவான் அதுக்கு கொஞ்சம் வழி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம், குருவோட பார்வை இருக்கனால சனியின் தாக்கங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியும். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரலும் நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்ருங்க. வேலைக்கு கிளம்புறதுக்கு ரெடியாக காத்துருங்க. ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இருக்கிற வேலைகளை தக்க வச்சுக்கணும். இருக்கிற வேலைகளை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். நீங்கள் இன்னொரு இடத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக சிந்தித்து செயல்படுங்க. அதில் முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க. ஏன்னா லக்னத்திலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதிலே மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். உங்களுக்கு தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, வருமான ரீதியான பிரச்சனைகளே கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் கணவன் மனைவிடையே நீங்கள் பாட்டுக்கு கொஞ்சம் கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் போயிடும். பல விதத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அப்போ நேரம் சிறப்பில்லை அப்படின்றது விதி இருக்குது. காலத்தை நாம் தான் கடந்து செல்லணும். அப்போ என்ன செய்யணும், கணவன் மனைவிடையே பல பிரச்சனை வந்தாலும் சரிங்க, சரி ஓகே, அவங்க தப்பு செஞ்சுட்டாங்களா, இனிமேல் இதை செய்யாதீங்க, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருவரும் திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் அந்த விதியையே மதியால் வெல்ல முடியுன்ற ஒரு விதிகள் உருவாகும். அதனால் தெளிவாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கும்பராசி என்பர்களுக்கு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறணுன்னாக்கா கணவன் மனைவி இருவரும் ஒத்த கருத்துக்களோடு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா விதியை வென்றடலான்ற விதிங்க. சனி பகவான் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கிறதுக்கான பாதி வாய்ப்புகள் கிடையாது. இன்றைக்கி குருவின் பார்வை ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறனால குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அழியா சொத்துகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு கடன்பட்டு வாங்கக்கூடிய விதிகள் இந்த நேரத்தில் உருவாகும். சுப செலவுகள் கடன் படுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ப வீடு சுப செலவு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வாங்க தொடங்குங்க. கடன் பெற்று வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ளார கடன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் வந்துடும். இப்போ கடனே இல்லாமல் இருக்கீங்கன்னா யோசிக்காமல் லோன் போட்டு வீடு முனைவாசல் வாங்குவது, வீடு முனைவாசல் கட்டுவது, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய தொடங்குங்க. இதை செஞ்சிங்கனாக்கா கொஞ்சம் விரை செலவுகள் தவிர்க்கப்படும். உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வந்து மீண்டு வந்துடுவீங்க. இந்த கடன் இல்லாமல் வாழ்ந்தால் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு அதுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உதயமாயிடும். அதனால் இந்த நேரத்தில் அழியா சொத்துக்கள் வாங்குறது மட்டுமே சரியாக இருக்கும். இந்த நேரத்தில் கையிருப்பு பணத்தை யார்ட்டையா கொடுத்துட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வட்டி கிடைக்குதுன்ற மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அந்த பணமும் எல்லாமே திவாலாகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கவனமாக இருந்துங்கன்றது தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் இந்த நேர காலங்களில் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால உங்கள் குடும்பத்தில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சார் நான் திருமணத்துக்காக நாங்களும் தான் சார் முயற்சி எடுத்துகிட்ருக்கோம், ஆனால் வாய்ப்புகளே கிடைக்கல, ஏதோ ஒரு விதத்தினால தடைப்பட்டு போயிட்டுருக்கு. வந்து பார்க்குறாங்க, பா பொண்ணை பார்க்குறாங்க, பையனை பார்க்குறாங்க, ஆனால் திடீர்னு சரி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. எங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மன உளைச்சல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வரேங்க, இந்த மாதம் மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார கண்டிப்பாக நிரந்தரப்படுத்தி ஒரு திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். அதே காலகட்டத்தில் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்குது. ஓகே சார், திருமணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கோம், குழந்தை பேர் தரிக்குமானாக்கா கண்டிப்பாக இந்த மாதத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த நேர காலங்களில் அதுக்கான முயற்சி எடுங்க. இல்லை சார் நாங்கள் வெகு நாட்கள் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சுன்றவங்க உங்கள் கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட அல்லது உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவர்கிட்ட சொல்லி கேளுங்க, எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு குழந்தை தரிக்கல, ஏதாவது உங்களோட ஜாதகத்தில் தோஷம் இருக்கா, பரிகாரங்கள் செய்யணுமா, எந்த கோயில்களுக்கு போகணும் அப்படின்றத கேளுங்க. அந்த கோயில் தான் பரிகாரங்க. இதை தவிர்த்து நாம் எந்த ஒரு மனிதனாலையும் அதை ஒன்று உங்களோட தலையெழுத்துக்களை மாற்றி அமைக்க முடியாது. அப்போ இந்த உலகத்தில் தமிழகத்தில் வந்து பரிகாரங்கள் அப்படின்ற விதிகளில் கோயில்கள் நிறைய கட்டப்பட்டுருக்கு. அந்த கோயில்களுக்கு எந்த கோயில்கள் எந்த கிரகத்தினால பாதிப்புகள் இருக்கோ அந்த கோயில்களுக்கு போயிட்டு அந்த சன்னதியை மிதிச்சுட்டு மனதார வேண்டுதல் எடுத்துகிட்டு வந்தாவே அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. தொழில் இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு தொழில் அமைப்புகள் பெறக்கூடிய காலகட்டமும், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமும், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமும், எ என்னைக்கோ செய்த யாரோ செய்த குற்றத்துக்காக தன் தண்டனை அனுபவிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுதுன்றீங்க. அதே வேளையில் இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னாக்கா வீடு மனை வாசல் கட்டுவதற்கான ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. லோன் பெற்று க கட்டணும்னா கட்ட தொடங்கிடுங்க. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்களும், கல்வி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் தூக்கத்தை அதிகமாக விரும்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பெற்றோர்கள் என்ன செய்கிறீங்கனாக்கா கொஞ்சம் தட்டி கொடுத்து எழுப்பி விட்டு அவங்களுக்கு தேவையானதை ஒரு டீ இதை மாதிரிலாம் வாங்கி வச்சு கொடுத்து அவங்கள படிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் படிப்பில் இருப்பாங்க. இல்லையேல் இந்த நேரத்தில் மந்த சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு வேண்டுதல் எடுத்து சொல்லுங்கள். அதுவும் வாய்ப்பு கிடைச்சா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் இந்த சோம்பல்கள் விலகிறத பார்க்க முடியும். அதே போல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் தொழில் ரீதியாக தடைகள் ஏற்பட்டு எதிரிகள் அதிகமாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ எதிரிகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாத காலகட்டத்தில் உருவாகுது. அப்போ எதிரிகள் இல்லாத வாய்ப்புகள் இருந்தாலே உங்களோட தடைகள் நிவர்த்தி அடையுன்ற விதிங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்திலேருந்து எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். உடல் தான் சார் எனக்கு ஒத்து போகலை, ஏதோ உடலில் என்ன பண்ணுதுன்னு தான் தெரியல, ஏதோ ஒன்று பண்ணுது சார், ஒன்று போனால் ஒன்று பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, உடல் சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இந்த மாத காலகட்டத்தில் தொடர ஆரம்பிக்குதுங்க. அதே வேளையில் ஏதாவது ஒரு உடல் பிரச்சனை இருந்தால் உடனே தீர்வுக்கு போயிடுங்க. இந்த நேர காலகட்டத்தில் குருவின் பரிபூர்ண பார்வை இருந்தால் ஒருவேளை அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கீங்கன்னு எடுத்துக்கங்க, உங்கள் உடம்புல ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் தீரணும் கட்டாயம், இது செய்துக்கிறது நல்லதுன்றாங்கனாக்கா குரு பார்வையில் இருக்கனால இந்த நேரத்தில் அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கனாக்கா அது சுபமாக உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். எந்த விதத்துலையும் பாதிப்புகள் இருக்காது, முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும். இது யாருக்குனாக்கா இதை செய்து தான் தீரணுன்ற கட்டாயத்தில் உடலில் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டம் சரியாக இருக்குது. இல்லை சார் இது சாதாரணம் தான் அப்படின்னாக்கா கொஞ்ச காலம் அமைதியாக பார்த்துருங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் மட்டும் லைட்டாக பார்த்துட்டுருங்க, சர்ஜரி செய்யாமல் இருங்க, கண்டிப்பாக அதாவே விலகிறதுக்கான காலகட்டம் உருவாகும். அதனால் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாத காலகட்டம் வரலுமே குரு பகவானின் பார்வை உங்களோட ராசிக்கு போகிறதுனால தெளிவான சிந்தையும் தெளிவான மனம் நிம்மதியோட இருக்கிறதுனால வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. ஆனால் கையிருப்பு பணத்தை பிடிச்சு வேலை செய்ய கற்றுக்குங்க. எதிர்காலம் உங்கள் கையில் இருக்குன்ற விதிங்க. மற்ற இடத்துல எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கான ஒரே ஒரு பரிகாரங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு உணவு வைக்கிறது, பறவைகளுக்கு உணவு வைக்கிறது, தண்ணி கொடுக்கறது, வயது முடிந்தவங்களை யாராவது அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுறது, இதை மாதிரி செய்துட்டு இருந்தால் சனியின் தோஷத்துலேருந்து விடு விடுபட முடியும். இதை மட்டும் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. கும்பத்தில் சூரியன் எப்படிங்க? கும்பத்தில் இருக்கிறாருங்க. இப்போ வந்து கும்பத்துலங்கிறது வந்து மாசி மாதத்தில் வரக்கூடியது. ஆவணி மாதத்தில் சூரியன். அப்போ கும்பத்தில் எப்படி இருப்பார்? கும்பத்தில் ராகு இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் சனி வக்கரமாக இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் சனி வக்கரமாக இருக்கார். குரு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரொம்ப கவனமாக இருப்பது. ஏற்கனவே கன்னி ராசிலேருந்து மீன ராசிக்கு குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்தது நிச்சயமாக கும்பத்தில் கும்பத்திலேருந்து கும்பராசிக்காரவங்களுக்கு ஏழாம் இடத்துல மிக கவனமாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், மிக கவனமாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், உழைப்பாளி மட்டுமல்ல, உதவிக்கு மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டுமல்ல, துணைவிக்கு உரிய இடம். ஏன்னா ஏழுக்கு ஏழு சூரிய கேது. பாருங்க, நான் எத்தனை எத்தனை பன்னெண்டு கட்டத்துலேயும் உங்களுக்கு இதை இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்? மகரமும் கடகமும் மிக முக்கியம், கும்பமும் சிம்மமும் அதை விட முக்கியம். பாருங்கள், ஏழில் ராகு, கும்பத்தில் ராகு, இங்கே சிம்மத்தில் சூரியன் கேது, ரெண்டு பேருமே விடாக்கண்டா கடாக்கண்டா. அப்போ என்ன ஆகும்? இருதார அமைப்பு. அந்த அவங்க உங்கள் தயவு செய்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு கேளுங்க. உங்கள் ஜென்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு கேளுங்க. நிச்சயமாக அதில் ஒரு மாறுதல் உண்டு. உங்களுக்கு மிக எச்சரிக்கையாக இருக்கும். டைவர்ஸில் போய்விடும், குழந்தை குட்டி இருக்குது, கவலைப்பட மாட்டேன். அந்த தாக்கம் வராது, அந்த தாக்கங்களும் வராது. எது இருந்தாலும் அந்த தாக்கங்கள் வராது. அப்போ நம்ம எப்போ பார்ட்னர்ஷிப் அகலக்கால் வைக்காதீங்க. மரத்தொழில் கும்பத்தில் இருக்கும் மர சம்மந்தப்பட்ட தொழில், புரோகித சம்மந்தப்பட்ட தொழில், சிற்பி சம்மந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், கார் சம்மந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், பெட்ரோல் சம்மந்தப்பட்டது, எரிவாயு சம்மந்தப்பட்டது, தார் சம்மந்தப்பட்டது, மரங்கள் சம்மந்தப்பட்டது, பிரிக்ஸ் சம்மந்தப்பட்டது, சூளை சம்மந்தப்பட்டது, எவ்வளோ இருக்குது பாருங்க, எவ்வளோ தொழில் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் திட்ட என்ன ஏழ்ரை, இதில் வேறு ஏழ்ரை, ஏழ்ரையில் விரைய முடிஞ்சு மகராசனை போயிட்டார். அதுக்கடுத்து ஜென்மம் முடிஞ்சு கட கடவுளாக மாறி போயிட்டார் எங்கள் சனீஸ்வரன் ஐயா அவர்கள். இப்போ யார் இருக்கிறா? இன்னமும் விடலை. ஏழரை வருஷத்தில் ரெண்டரை வருஷத்தில் ஆறு ஒரு வருஷம் போயிடுச்சு. ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சுல, எட்டு மாதம் ஆயிடுச்சுல. எட்டு மாதம் போனால் நான் மூணு மாதம் தானே. ஆகஸ்ட் போயிடுச்சுன்னா September, October, November, September, November, October, November, அந்த பர் பர்னு வருது பார்த்தீங்களா, அதோடு முடிஞ்சு போச்சு. இந்த ஆகஸ்டோடு முடிஞ்சிருது, இந்த வருஷம் ஆகஸ்டோடு முடிஞ்சிருது. அடுத்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் அது வேறு மாதிரி போயிடும், அது வேறு மாதிரி கோணத்தில் போயிடும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக மகரம் கும்பம் எப்போதுமே மாற்று கருத்து அல்ல.
வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. கூடுமான வரையில் கலச பூஜை பண்ணுங்க. வீட்டில் ஒரு செம்பெடுங்க, ஒரு தேங்காய் வைங்க, ஒரு மாவிலை வைங்க, ஒரு கலச துண்டை கட்டுங்க. ஓம் அர்க்க சோம குஜம் சாமி துரு குரு சுக்கரசர நவகிரகத்தை வழிபடுங்க. ஓம் விக்னேஸ்வரா சொல்லுங்கள். ஓம் விக்னேஸ்வரா சொல்லி மந்திரம் விக்னேஸ்வரா ஓம் கம் கணபதியே நமக சொல்லுங்கள். விக்னேஸ்வர மூல மந்திரத்தை சொல்லுங்கள். விக்னேஸ்வர காய மந்திரத்தை சொல்லுங்கள். விக்னேஸ்வர எல்லா காயத்ரியும் சொல்லிவிட்டு இதனாலிருந்து எங்களுக்கு எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, எங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய எந்த தடையும் வரக்கூடாது என்று மாறுதட்டு கொள்ளுங்கள். மன்னிப்பு கேளுங்கள். நவகிரகத்திட்ட மன்னிப்பு கேட்குறதுனால தப்பு இல்லையே, நவகிரகத்திட்ட மன்னிப்பு கேட்குறதுனால தப்பு இல்லையே. அதனால் கண்டிப்பாக நவகிரகத்திட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேளுங்கள். அவர் வணங்கக்கூடிய தெய்வங்களில் மூ அந்த மூலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆதி மூலத்தை நல்லா கும்பிடுங்க. அந்த ஆதி மூல கடவுளை நல்லா கும்பிட்டோம்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்று கருத்தை கொடுக்கும் என்பதில் மாற்ற கருத்து மாற்று கருத்து கொடுக்கும் என்பதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லை. எனவே கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் குடும்பத்தை கவனமாக வச்சுக்க. பாகம்பிரியாள் வழிபாடு, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, ராமர் சீதை கண்டிப்பாக வழிபாடு, பட்டாபிஷேகம் வழிபாடு. ஒரு முறையாவது ராமேஸ்வரம் சென்று வாங்க. ராமேஸ்வரம் சென்று தேவிப்பட்டினத்தில் ஒன்பது நவகிரகத்தை கும்பிடுங்க. ராமேஸ்வரம் சென்று வாருங்க. திலகோமம் கூட பண்ணிக்கோங்க. ஏன்னா சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு முடியுது, இதோடு முடியணும். பெரியவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க, வஸ்திரதானம் கொடுங்க, சொர்ணதானம் கொடுங்க. கண்டிப்பாக எள்ளு அன்னம் வச்சு சாமி கும்பிடுங்க. எள்ளு அன்னம் வச்சு சாமி கும்பிடுங்க. எள்ளு அன்னம் மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது எள்ளு அன்னம், அதுக்கடுத்து சூரிய, அதுக்கடுத்தது வந்து விநாயகர் வழிபாடு. அந்த சனியினுடைய தாக்கத்தை இன்னும் குறையும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு விநாயகர் வழிபாடு கொஞ்சம் உங்களுக்கு நல்லதாக கொடுக்கும். விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றியை கொடுக்கும். கா நிச்சயமாக முனீஸ்வரனை மறந்துடாதீங்க. எந்த குடும்பத்தில் இருந்தாலும் இந்த மகர ராசி கும்பராசி நேயர்களுக்கு முனீஸ்வரன் வழிபாடு எங்கே குடுக்கல் வாங்கல் தீரலை, எல்லாத்துலேயும் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, எல்லாத்துலேயும் குடுக்கல் வாங்க பிரச்சனை. அந்த குடுக்க வாங்கல் பிரச்சனைக்கு எலுமிச்சம்பழம் மாலையை இருபத்தேழு எலுமிச்சம்பழம் எடுத்து மாலையாக கொடுத்து போடுங்க, ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
கும்பராசி நேயர்களே, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பத்தி தான் இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கும்பராசிக்கு இந்த ஆவணி மாசம் அமோகமான ஒரு நேரம்.
ஆதாரப்பூர்வமா உங்களுக்கு நான் பொறுமையா சொல்றேங்க, கேளுங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்க அப்பதான் முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். கும்பராசி சனி பகவானுடைய ராசி. மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி இருக்கிறாரு பாத்தீங்களா, சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். ஒரு மனிதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த நல்லா இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அவங்களுக்கு சனி பகவான் நல்லா இருப்பார். நிச்சயமா சொல்றேன். ஒரு மனிதன் வந்து ஒரு லைஃப்ல ஒரு நல்ல செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணமே சனி பகவான் தான். ஒண்ணும் வேண்டாம், மத்தவங்க நீங்க போய் தொலாவ வேண்டாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகள், உங்களுடைய நண்பர்கள், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள், அதாவது உங்க கூடவே இருந்துட்டு வேலைக்கு போகாம சரியான சம்பளம் இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, வெளிநாடு போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தா அவங்க வந்து சொந்த பிசினஸ் வச்சுட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, காடு வாங்கிட்டாங்க, ஐடி கம்பெனில இருந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு போஸ்டிங் வாங்கிட்டாங்க, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்ற இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க. அவங்களுடைய ஜாதகம் கண்டிப்பா சனி பகவான் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கும். இதை நான் உங்களுக்கு ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல முதல்ல எந்த கிரகம் நல்லா இருக்கிறோம்னா சனி பகவான் முதல்ல நல்லா இருக்கணும். அவரு தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி. சரியா? அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாருங்க, படிக்கவே இல்லை, இவன் பார்த்தா இந்த அளவுக்கு பேசுறானே, இவனுக்கு படிப்பு பத்தி தெரியாது, நாகரிகம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மூளை இல்லை, தெளிவான பேச்சு இல்லை. இப்படி பார்த்தா நீங்க சூப்பரா ஜாதகம் நல்லா பேசுறாரு, நல்லா கட்டான்றது படிக்கிறாரு, நல்லா வேலையில் இருக்கிறாரு, படிக்காத மனுஷன் மாதிரியே தெரியலையே அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, புதன் பகவான் நல்லா இருப்பாரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, அழகுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். ஒருத்தர் அழகா இருக்கிறாங்களா, அவங்க ஜாதகத்துல பாருங்க சந்திரன் நல்லா இருப்பாரு. சரிங்களா? சந்திரன் சார்ந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, சந்திரனுடைய ராசியில பிறந்திருப்பாங்க, சந்திரனுடைய லக்னத்துல பிறந்திருப்பாங்க, அதாவது கடகராசி கடக லக்னத்துல பிறந்திருப்பாங்க, அவங்க அழகா இருப்பாங்க. படிச்சிருக்கிறவங்க பார்த்தா அவங்களுக்கு புதன் பகவான் மிதுன ராசி கன்னி ராசியில பிறந்திருப்பாங்க, ராசியிலேயே லக்னத்திலேயே அவங்க நட்சத்திரத்திலேயே பிறந்திருப்பாங்க. இது நான் ஏன் சொல்றேன்னா, அது போல உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான். பொதுவாகவே நீங்கள் ஒரு கை நீட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சூப்பரா இருப்பாங்க. ஒண்ணு வேண்டாம், ஒரு சாம்பிளுக்கு ஒருத்தருக்கு நான் இருக்கிறேன்பா, நீ தைரியமா இந்த விஷயம் செய்ய, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சும்மா நீங்க லைட்டா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க சொல்லுங்க பாருங்க, இல்ல சப்போர்ட் செஞ்சு பாருங்க, அவங்க சாதிச்சிருவாங்க.
ஆனா நீங்க சாதிக்க முடியாது. கும்பராசி பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஏணி மாதிரி உங்களை வச்சு மத்தவங்க ஏறி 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 மேல போயிடலாம். ஆனா மீண்டும் மீண்டும் நீங்க ஆரம்ப இடத்துல ஆரம்பிக்கிற இடத்துல உட்காந்துடுறீங்க. அதுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, ராசின்றது ஒண்ணுதான், கும்ப ராசின்றது ஒண்ணுதான். ஆனா கும்ப ராசி ஒன்னா இருந்தாலும் ஆனா நட்சத்திரம்ன்றது வந்து வெவ்வேறு. புரியுதுங்களா? இப்ப பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறேங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கிறேங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா நான் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அதிபதி யாருன்னா செவ்வாய், சரிங்களா? அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா ராகு. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா அதிபதி வந்து குரு. அப்ப ராசி ஒண்ணுதான், கும்பராசி. அந்த கும்பராசிக்கு அதிபதி ஒருத்தர் தான், சனி. ஆனா உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க மூணு பேர் இல்லையா? அப்ப உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்க ராசிக்கு அதிபதி. ஒரு உதாரணம், நீங்க சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் என்ன சொன்னா அவிட்ட நட்சத்திரமே பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்க ஜாதகத்துல யார் யாரு நல்லா இருக்கணும்? அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கணும். உங்க ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான் நல்லா இருக்கணும். உங்க லக்னம், ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னம்னு சொன்னேன். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். மூணு கிரகமும் நல்லா இருக்கணும். இந்த மூணு கிரகங்களும் நல்லா இருந்து அவங்களுடைய திசா புத்தி அந்தரம் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துக்கு கடல் போல பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு என்னென்ன நல்லா இருக்கணும்? திசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கிற மாதிரி நம்மளுடைய ராசிக்கு அதிபதி, நட்சத்திரத்துக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி நமக்கு நல்லா இருக்கணும். அப்ப இன்னைக்கு கோச்சாரத்துல கும்பராசியை யாரு பாக்குறாருன்னா குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு. மிதுன ராசியில இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை எப்பயுமே பார்ப்பாரு. அப்ப மிதுன ராசியிலிருந்து அஞ்சாம் இடமா துலா ராசி பார்க்கிறாரு, ஏழாம் இடமா தனுசு ராசி பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடமா உங்க கும்பராசி தான் பார்க்கிறாரு. உங்க கும்ப நட்ச அதாவது சொன்ன அதுக்குதான் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்களா, உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு. மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்க ராசியை டைரக்டா பாக்குறாரு. ஒன்பதாம் இடமா ஒன்பதாம் இடமா பாக்குறது வந்து பிதுருஸ்தா, அதாவது வந்து கட்டன்றது பிதுருஸ்தானம். பிதுருஸ்தானம்ன்றது வந்து பார்த்தா அதாவது ஒன்பதாம் இடம், புரியுதுங்களா? அப்ப பிதிருஸ்தானம்ன்றது ஒன்பதாம் இடம், அது போக பாக்கியஸ்தானம். அப்ப உங்களுக்கும் அப்பாவுக்கும் இப்ப வந்து எப்படின்னா பிரிஞ்சிருந்தா கூட சேரக்கூடிய நேரம். கருத்து வேறுபாடு இருக்குதுங்க, மன சங்கடம் இருக்குது, எனக்கு அவருக்கு செட் ஆகுறதே இல்லை, அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், அவர் உழைப்பு நான் நம்பல, நான் சொந்த காலில் தான் நிக்கிறேன்றீங்களா? நான் ஏன் சொல்றேன், இது எல்லாமே மீண்டும் இப்ப இணையிற நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. எது நமக்கு வேண்டாம்னு தூக்கி போட்டோமோ அது நமக்கு இப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிறு குச்சி பல்லு உதவ குத்துன்ற மாதிரி கண்டிப்பா கும்பராசிக்காரங்களுக்கு அப்பா அம்மாவுடைய பலம் அதிகரிக்கும். அண்ணன் தம்பியோட சப்போர்ட்டு நமக்கு ஓரளவுக்கு பக்கபலமா இருக்கும். உறவுகளுடைய சப்போர்ட்டு கண்டிப்பா நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். இது போக உங்க ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடமா பாக்குறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாத வரன் பார்த்து இல்லாத, அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேங்க, நான் வரம் பார்த்துட்டு இருக்கிறேன், அதாவது எனக்கு வந்து கோயில் கோயிலா போயிட்டு இருக்கிறேன், இதனால நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, நான் செய்துட்டு இருக்கிறேங்க, எனக்கெல்லாம் கிடைக்கலன்றீங்களா? உங்க ஜாதகத்தை எடுங்க. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் பாருங்க. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம், நல்லா இருக்கான்னு பாருங்க. குரு எங்கிருந்து அந்த ஐந்தாம் இடத்தை பாக்குறாருன்னு பாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகு கேதுவோ இருந்தா, குருவோ சனியோ இருந்தா புத்திர பாக்கியத்துக்கு தடை கொடுப்பார். அதனாலதான் சொல்றேன் ஐந்தாம் இடம் பாருங்க. இது போக உங்க ராசிக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல சனி இருக்கிறார். உங்களுக்கு இப்ப ஏழரை சனி வேற நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட உங்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே கும்பராசிக்காரங்களுக்கு அஞ்சரை வருஷமா ஏழரை நடக்குது. விரையச்சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு, ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு, பாத சனி இப்ப அஞ்சு அஞ்சு மாசமா நடக்குது. அப்ப இது எல்லாம் எப்ப நல்லாகுன்னு கேட்டா ஆல்ரெடி உங்களுக்கு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. வக்கரம்னா என்ன? ரிபேஸ்ல வர்றது, இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. அப்ப சனி பகவான் வக்கரத்துக்கு போனதுனால உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் நல்லா இருக்கும். குறிப்பா இதுல ஒரு மாசம் போயிடுச்சு, இன்னொரு மூன்றரை மாசம் உங்களுக்கு நல்லாதான் இருக்குது. நீங்க ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா இப்ப செஞ்சுக்கலாம். ஒரு வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், இடம் வாங்கலாம், போர் போடலாம், கிணறு வெட்டலாம், நான் தொழில் ஆரம்பிக்கலாம், இதுவா செய்யற மாதிரி இருந்தா செஞ்சுக்கலாம். இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாத எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு குரு அஞ்சாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. உங்க ராசிக்கு அஞ்சுல குரு இருக்கிறாரு, குரு உங்க ராசி ஒன்பதாம் இடமா பாக்குறாரு. குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது. திருமண வரன் பாக்குறவங்களா இருந்தா உங்க ஜாதகத்துல அதாவதுன்றது வந்து பார்த்தா உங்களுக்கு குரு குரு பார்வை இருந்தாவே போதும், கல்யாணம் நடக்கும். ஆனா உங்களுக்கு அந்த குரு பார்வை ஜாதகத்துல நல்லா இருக்குதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது போக செவ்வாய் எட்டுல இருக்கிறாரு. இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒரு குழப்பம் போயிருச்சுன்னா இன்னொரு குழப்பம் வந்துடும். மனசை ஒரு தளராம வச்சுக்கோங்க.
அதே சமயத்துல பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன் ஐந்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னா நாலு தேதி வரைக்கும் மனைவினால உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். நாலு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நிச்சயமா மனைவி அல்லது அம்மா அல்லது தன்னுடைய பெண் பிள்ளைகள் ஏதாவது வேலை செய்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு சில மாற்றம் எல்லாம் ஏற்படும். சரிங்களா? அதே சமயத்துல புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா என்ன பண்ணுவாருன்னு அப்படின்னா, நாம ஒரு இடத்துல கை நீட்டி சம்பளம் வாங்குறோம், அதே மாதிரி மற்றவங்களுக்காக பாடுபடுறோம், அது நாமளே செஞ்சுக்கிட்டா என்ன அப்படி நமக்கு தோணும். அப்படி நீங்க தோணி உங்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் இருந்தா பதினாலு தேதிக்கு மேல ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிங்க, அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸா முடியும். சரிங்களா? இது போக சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரக சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிற காலத்துல கண்டிப்பா வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது சதவீதம் முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னொரு முப்பது சதவீதம் சேர்த்து எண்பது சதவீதம் முயற்சி எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு திருமண வரன் அமையும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்கு சனியுடைய தாக்கத்தினாலதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு, அதனால பாதிப்பு இல்லை. மாதகிரக சூரியனும் இந்த ஒரு மாசத்துல மட்டுமே தன் சொந்த வீட்டில் இருப்பாரு. இது போல மீண்டும் சொந்த வீட்டுல வந்து உட்கார்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். அதனால இந்த மாசம் உங்களுக்கு சூரியன் ஐந்து ஏழாம் இடத்துல உட்காந்து கலஸ்தரஸ்தானத்தை பாக்குறதுனால திருமண வரன் பாக்குறவங்க உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த கோயிலுக்கு போகணும், அதுக்குண்டான என்ன முயற்சி எடுக்கிறோன்னு பாருங்க. இல்லைங்க நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் ஒரு பையனை விரும்பிட்டு இருக்கிறேன், எனக்கு அதுவே செட் ஆகுமான்னு பார்த்தா உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அது அமையுமா அமையாதா, சேருமா சேராதா, அதை நீங்க பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிராவல் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா?